ராமு, சோமு என்று நண்பர்கள் இருவர் இருந்தனர். அவர்கள் விவசாயிகள், கடும் உழைப்பாளிகள். வழக்கம் போலவே இந்த வருடமும் நெல் பயிரிட்டிருந்தனர். கதிர்கள் நன்றாக வளர்ந்து முற்றியது. அறுவடை காலம் வந்தது. இரு நண்பர்களுமே அறுவடைக்கு ஒரு குறிப்பிட்ட நாளினை குறித்தார்கள். அந்த நாளும் வந்தது. ராமு ஏற்கனவே திட்டமிட்டபடி ஆட்களை கூட்டி வந்து அறுவடையை ஆரம்பித்து விட்டான். சோமுவின் வயலில் ஆட்களே இல்லை. ராமுவுக்கு கவலையாக இருந்தது. சோமுவிற்கு என்ன ஆயிற்றோ என்று தேடிக்கொண்டு அவனுடைய வீட்டிற்கு சென்றான். சோமு திண்ணையில் படுத்தபடி மதுவை அருந்திக் கொண்டிருந்தான். ராமு அவனிடம், என்ன சோமு, இன்று அறுவடை நாள், இன்றைக்கு போய் இப்படி செய்கிறாயே என்று கேட்டான். அதற்கு சோமு, இன்றுதான் என் மச்சினன் சீமையிலிருந்து சரக்கு வாங்கி வந்திருந்தான். அதை இன்றைக்கே குடிக்காவிட்டால் எனக்கு தலையே வெடித்துவிடும். அறுவடையை ஒரு நாள் தள்ளி போடுவதால் குடி முழுகி போய்விடாது என்றான். ராமு எதுவும் பேசாமல் சென்று விட்டான். அன்று இரவு நல்ல பல பலத்த மழை பெய்தது. அன்று மட்டுமல்ல, புயல் உருவாகி இருந்ததால் தொடர்ந்து நான்கைந்து நாட்களாக மழை. சோமுவின் பயிர்கள் அனைத்துமே மழையில் நாசமாயின. அவனுடைய அந்த வருட உழைப்பு வீணாகி போய்விட்டது. ராமுவை பார்த்தவுடன் சோமு கதறி அழுதான். ஒரே ஒரு நாள் தள்ளி போட்டதால் ஒரு வருட உழைப்பே வீணாகிவிட்டதே என்று அழுது புலம்பினான். வணக்கம். நாம் செயல்களை, முயற்சிகளை, வாய்ப்புகளை தள்ளி போடாமல் வெற்றி சிகரம் தொடுவது எப்படி என்பதை இந்த புத்தகம் மூலமாக நான் உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறேன். Welcome to my channel. எல்லாரும் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலருக்கு தள்ளி போடுவது என்றால் என்ன என்பதே தெரியாமலேயே விஷயத்தை தள்ளி போட்டு கொண்டிருப்பார்கள். இதனால் முதலில் நீங்கள் தள்ளி போடுதல் என்றால் என்ன என்பதை உணர வேண்டும். நாம் செய்ய வேண்டிய அவசியமான வேலைகளை செய்யாமல் தவித்து கொண்டிருப்பது தள்ளி போடுதல். நாம் மிகவும் ஆசைப்படும் விஷயங்களை கூட சில காரணங்களால் செய்யாமல் இருப்பதும் தள்ளி போடுதல். வீட்டிலோ அலுவலகத்திலோ நாம் முடிக்க வேண்டிய வேலைகள் என்று சில இருக்கும். அதனை எப்படியானாலும் நாம் தான் செய்து முடிக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி வேலைகளை பலவித காரணங்களாலும் சோம்பலாலும் நாம் தள்ளி போடுகிறோம். இவ்வாறு தள்ளி போடும் வேலைகள் மலை போல் குவிந்து நம்மை போட்டு அழுத்தும்.
இதனை இப்படி கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பனி பிரதேசத்தில் உங்களுடைய வீடு இருக்கிறது. அங்கே வருடம் முழுவதும் பனி பெய்கிறது. தினமும் பத்து சென்டிமீட்டர் வரை வீட்டின் மேலும் சாலையின் மேலும் பனி பெய்து மூடியிருக்கும். தினமும் இந்த பத்து சென்டிமீட்டர் பனியை நீங்கள் அகற்றினால்தான் தொடர்ந்து வீட்டில் இருக்கவோ சாலையை பயன்படுத்தவோ முடியும். நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு ஆறு நாட்கள் நீங்கள் தள்ளி போட்டால் என்ன ஆகும்? பனி இரண்டடி உயரத்திற்கு வீட்டின் மேல் சாலையின் மேலும் படர்ந்து மூடியிருக்கும். அப்போது சுத்தம் செய்வது மிகவும் கடினம். பதினைந்து நாட்கள் செய்யாமல் விட்டுவிட்டால், ஒரு மாதம் செய்யாமல் விட்டுவிட்டால் பனி நம்மையும் வீட்டையும் மூடிவிடும் என்பதே உண்மை. இதே போல்தான் நமது வேலைகளும் செய்யாமல் விட விட அவை பெரும் சுமையாக நம் மேலேயே இருக்கின்றன. அவற்றை நாம் தவிர்ப்பதால் அவை தானாகவே நடைபெறும் சாத்தியம் இல்லை. சில வேளைகளில் அதிசயமாக சிலர் நமக்காக உதவலாம், அல்லது வேறு ஏதேனும் அதிசயங்கள் நடக்கலாம். ஆனால் இது எப்போதும் சாத்தியமில்லை. தள்ளி போடுவது என்பது நம் மேல் நாமே சுமைகளை ஏற்றிக்கொள்வது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம் இரண்டாவது இன்னொரு விஷயம், நிதானமாக யோசித்து சரியான தருணத்திற்காக காத்திருந்து ஒரு வேலையை செய்தல். இதனை தள்ளி போடுவதோடு ஒப்பிட்டு நாம் குழப்பிக்கொள்ள தேவையில்லை. சில விஷயங்களை அலசி ஆராய்ந்து வெற்றி தோல்வி சதவீதங்களை கணக்கிட்டு சரியான நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அது தள்ளி போடுதல் கிடையாது. காட்டில் பயணம் செய்யும் போது பாதை தெரிய வேண்டும் என்று விரும்பினால், மிருகங்கள் தாக்காமல் பாதுகாப்பாக பயணத்தை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் காலை வரை நம் பயணத்தை தள்ளி போட்டுதான் ஆக வேண்டும். இது தள்ளி போடுதல் இல்லை, திட்டமிடுதல். ஆனால் காட்டு பயணம் ஆபத்தானது என்று எப்போதுமே தள்ளி போடுவதுதான் தள்ளி போடுதல். உடலில் ஒரு நோய் வந்துவிட்டால் அதனை உடனடியாக மருத்துவரிடம் காட்டி பரிசோதித்து அதற்கான மருந்தினை உட்கொண்டு விட வேண்டும். அதில் நாம் தள்ளி போட்டு கொண்டே வந்தால் அந்த நோய் நம் உயிரையே பறிக்கும் ஆபத்து இருக்கிறது.
இந்த வீடியோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.